வணக்கம் வள்ளுவரே. வாழ்வின் நிலையாமையை கண்டு பயந்து சில பேர் துறவியாக போயிடுறாங்க. அப்படி துறவியாக போனவர்களில் சிறந்த துறவின்னு யாரை சொல்வீங்க? அப்பனே, நல்ல கேள்வி கேட்ட. இப்போ வாழ்வின் நிலையாமையை நினைத்தும் பிறவி துன்பங்களை நினைத்தும் வாழ்வின் துயரங்களை கண்டும் பயந்து இந்த சங்காத்தமே வேண்டாம்னு உலகத்தை வெறுத்து உலக வாழ்வை துறந்த துறவிகளில் எந்த ஒரு உயிரையும் கொல்லாத, எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு செய்யாத துறவிகளே மிகச்சிறந்த துறவிகள். இதைத்தான் நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலைன்னு கொல்லாமை அதிகாரத்தில் முந்நூற்றி இருபத்தஞ்சாவது குறளாக எழுதி வச்சேன். அபாரம் வள்ளுவரே. நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. உலக துன்பங்கள் குறித்து அஞ்சி துறவு வாழ்க்கை மேற்கொண்ட துறவிகள் எல்லோரிலும் யாரெல்லாம் எந்த ஒரு உயிரையும் கொல்லாத, எந்த ஒரு உயிருக்கும் இன்னல் செய்ய விரும்பாத துறவியாக இருக்காங்களோ அவங்களே உன்னதமான துறவின்னு எங்கள் எல்லாருக்கும் புரியும்படி அருமையாக விளக்கி சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.